அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் எழுபத்தி இரண்டு, அவை அறிதல். குறள் எண் எழுநூற்று இருபது. அங்கணத்துள் உக்க அமுதற்றால் தம் கணத்தார் அல்லார் முன் கோட்டிக் கொளல். அங்கணத்துள் உக்க அமுதற்றால் தம் கணத்தார் அல்லார் முன் கோட்டிக் கொளல். தம்மைப் போன்ற சான்றோர்கள் இல்லாதவர்கள் முன்பு நற்கருத்துக்களை கூறுவது தூய்மையற்ற முற்றத்தில் வீழ்ந்த அமிர்தம் போன்று வீணாகும். தம்மைப் போன்ற சான்றோர்கள் இல்லாதவர்கள் முன்பு நற்கருத்துக்களை கூறுவது தூய்மையற்ற முற்றத்தில் வீழ்ந்த அமிர்தம் போன்று வீணாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.